கழகத்துடைய பொது முன்னாள் முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடி அவருடைய ஆணைக்கு தங்க கடுமையான மயிலின் தாக்கம் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறது அதன் அடிப்படையிலே கழகத்தின் சார்பாக உடனடியாக நீர்மோர் பந்தல் திறக்க உத்தரவிட்டார் அதன் அடிப்படையில் கோவை மாவட்டத்திலே பகுதியில் பகுதியிலே இன்றைக்கு அலை இன்றைக்கு நீர்மொற்பாட்டல் சேர்ந்து ஏழல் நீர் போன்ற பல அதே போல பல கனிகள் எல்லாம் வைத்து இன்றைக்கு ஆரம்பிக்கப்பட்டது குறைஞ்சத்தில் அம்மா இருக்கும்போது சரி இந்த நேரத்தில் இப்படிதான் சொல்லுவாங்க அதே போல எடப்பாடி அவர்களும் உத்தரவு கிடங்க இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் நீர்மொற்பத்தில் திறக்கப்படுது அந்த இடப்பில் இங்கே திறக்கப்பட்டிருக்கிறது இன்றைக்கு தமிழகத்தில் எந்த நலத்திட்டமாக இருந்தாலும் சரி அது அண்ணா தான் செய்யும் எடப்பாடியார் முதலமைச்சர் இருக்கும்போது போது கோவை மாவட்டத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி தந்தார் நாலு வருஷத்தில் திமுக எதுவுமே செய்யல இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் மீண்டும் எடப்பாடியார் முதலமைச்சராக வர வேண்டும் கோவை மாவட்டத்தில் விடுபட்ட திட்டங்கள் செய்யாத திமுக செய்யாத திட்டங்கள் எல்லாம் மீண்டும் செய்ய வேண்டும் எதிர்பார்க்கிறார்கள் கண்டிப்பாக எடப்பாடியார் முதலமைச்சராக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருவது கோவை மாவட்டத்தில் திமுக புறக்கணித்திருக்கிறது கண்டிப்பாக மீண்டும்

நான் நான் தயிசனா பாப்பா நீ என்ன பண்ணுற யாரு அண்ணா தனிசன் அண்ணா ஜகனா எங்கே ஜன ஜ ஜன கோடனா

சும் என்னப்பா பிரச்சனை